ஒரு அழகான மாலை பொழுதுல ஒரு இளைஞன் அவனுடைய நிலையை அறியாமல் ஒரு வருத்தம் தோய்ந்த முகத்தோட இங்கேயும் அங்கேயும் புலம்பிக்கிட்டேவும் ஓடிக்கிட்டே இருந்தான் தெருவில். ஒரு வழியாக ஒரு ஆசிரமத்துக்குள்ளே போனான். அவன் தனக்குள்ளே நிறையா பிரச்சனை இருக்கிறது மாதிரியும், அதனால் அவனால் சரியாக தூங்க முடியல, அவனோட வேலைகளை க கரெக்டான இடத்துல முடிக்க முடியல அப்படின்ற ஒரு தாட்டில் அந்த ஆசிரமத்தில் இருக்க குருக்கிட்ட போனான். அந்த குரு முன்னாடி போய் நின்று சாஷ்டாங்கமாக வணங்கிட்டு, குருவே, எனக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது, என்னால் என் பிரச்சனையிலேருந்து வெளியே வர முடியலை, இந்த பிரச்சனையினால் என்னோடய வேலையில் என்னுடைய முழு கான்சன்ட்ரேஷனையும் பண்ண முடியலை, இதற்கு ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அந்த குருகிட்ட போய் கேட்டான். ஆசிரமத்தில் போய். உடனே அந்த குரு ஒரு சின்ன ஒரு புன்னகையோட, தம்பி நீ வருத்தப்படாத, உனக்கு நான் இதுக்கு ஒரு வழி சொல்கிறேன் இந்த பிரச்சனையை தீர்றதுக்கு. நீ என்ன செய்யி, இப்போ நம்ம தோட்டத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒட்டகங்கள் அடைச்சிருக்க அந்த இடத்துக்கு போய் அது என்ன செய்யுதுன்னு பார்த்துட்டு வா அப்படின்னு சொன்னார். போனவன் நூறு ஒட்டகங்கள் வந்து அங்கே நின்றுட்டுருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு வந்து சொன்னான். யாருக்கிட்ட? அந்த குருக்கிட்ட. நல்லது, நீ என்ன செய்யி, அதுக்கு பக்கத்தில் ஒரு ஓய்வறை இருக்குது, அந்த நூறு ஒட்டகங்களும் தரையில் படுத்த உடனே நீயும் அந்த ஓய்வறையில் படுத்து தூங்கி ரெஸ்ட் எடுத்துட்டு காலையில் வந்து நீ என்னை வந்து பாரு, உன் பிரச்சனைக்கு நான் வந்து உனக்கு சொல்யூஷன் யோசித்து வச்சுருக்கேன், அதை சொல்கிறேன். சரிங்க குரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இளைஞன் என்ன செஞ்சிட்டான், அந்த ஒட்டகங்கள் அடைச்சிருந்த அந்த இடத்துக்கு போயிட்டு, சரி இந்த ஒட்டகங்கள் எல்லாம் படுத்துரும், நம்ம போய் அந்த ரூமில் போய் க இது பண்ணிட்டு வந்துடலாம், தூங்கி காலையில் வந்து குருவை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறான், கிளம்பி போகிறான். இது நைட்டில் இது நடந்திருக்கு இந்த விஷயம். காலையில் என்ன செஞ்சான் அந்த இளைஞன் வந்து அந்த குருவை பார்க்க வந்தான். ரொம்ப களைப்போட, நைட்டெல்லாம் தூக்கம் இல்லாதனால களைப்போடு வந்து பார்த்தான். என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி குரு கேட்டார். குருவே, நீங்கள் என்ன சொன்னீங்க, அந்த ஒட்டகங்கள் படுத்தோடனே நீயும் போய் படுத்து தூங்கிருன்னு சொன்னீங்க.
சில ஒட்டகங்கள் வந்து என்ன செஞ்சிருச்சு, தரையில் தானாகவே படுத்துருச்சு. நானும் அந்த ஒட்டகங்கள் படுக்க வைக்கிறதுக்காக எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்தேன். சிலது படுத்த உடனே சிலது நின்றுருக்கு. அது திரும்ப இப்போ படுத்த உடனே மற்றது படுத்த உடனே கீழே படுத்துருக்கிறத எந்திரிச்சுக்கிறது. என்னால் எல்லா ஒட்டகங்களையும் தூங்க வைக்க முடியல, படுக்க வைக்க முடியல. அதனால் என்ன செய்ய முடியல, என்னால் தூங்க முடியல. அதனால் அந்த நைட்லாம் தூக்கம் இல்லாதனால களைப்போடு இருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த இளைஞன் சொல்கிறான். குரு சிரித்தபடி, தம்பி, நீ வாழ்க்கையில் பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கியே, இந்த பிரச்சனையினால் என்னால் நிம்மதியாக இருக்க முடியல, நல்லா தூங்க முடியல, வேலை செய்ய முடியல. நம்ம வாழ்க்கையும் இந்த ஒட்டகத்தை படுக்க வைக்கிற மாதிரி தான். சில பிரச்சனை தானாக முடிஞ்சு போகும், சிலவற்றை நம்ம மெனக்கெட்டு எடுத்து முடிச்சு விட்டுறலாம். ஆனால் சில பிரச்சனை முடிஞ்சால் வேறு சில பிரச்சனை நம்ம நோக்கி நோக்கி வந்துக்கிட்டே இருக்கும். நான் அனைத்து எல்லா பிரச்சனையும் முடிஞ்சால் தான் நான் லைஃப்பில் நிம்மதியாக இருக்க முடியும், நல்லா தூங்க முடியும், என் வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியும்டா. இந்த உலகத்தில் என்ன செய்ய முடியாது, யாருமே தூங்க முடியாது, யாருமே அவங்களோட பிரச்சனையை சால்வ் பண்ணவே முடியாது. ஸோ எவ்வளோ அளவுக்கு நம்மளால் பிரச்சனையை தீர்க்க முடியுமோ தீர்த்து விட்டு அதை காலத்தின் கையில் விட்டு நமக்கான என்ன செய்யணும், ஓ நிம்மதியாக இருக்க கற்றுக்கொள்ளணும். இப்படியே பிரச்சனை பிரச்சனை பிரச்சனையை பற்றி யோசிச்சுட்டு இருந்தோம்னா இந்த ஒட்டகம் மாதிரி தான் இருக்க போகுது அப்படின்றத புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி அந்த குரு வந்து அந்த இளைஞன்ட்ட சொன்னார். ஸோ வாழ்வில் பிரச்சனைன்றது நமக்கு அந்த நூறு ஒட்டகங்கள் மாதிரி. என்றைக்குமே அந்த ஒட்டகம் என்னைக்கு என்றைக்குமே எல்லா ஒட்டகம் ஒரே நாளில் படுக்க முடியாதோ அதே மாதிரி தான் எல்லா பிரச்சனையும் என்றைக்குமே நமக்கு சால்வ் ஆகாது. ஸோ நம்ம பிரச்சனை தீரும் அப்படின்றதுக்காக அதை பற்றி யோசிச்சுட்டு இருந்தோம்னா என்றைக்கு தீர முடியாது. ஸோ அதை அதை காலத்தோட கையில் ஒப்படைச்சிட்டு இருக்கிற வாழ்வை அமைதியாக அனுபவிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ண நிலைமைக்கு நம்ம வரணும்.